Welcome to Simple Health Recipes. இன்னைக்கு கொள்ளு சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: கொள்ளு கால் கப், தேங்காய் நாலு டேபிள் ஸ்பூன், சிவப்பு மிளகாய் நாலு, பூண்டு ரெண்டு பல், உப்பு தேவையான அளவு. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். கொள்ளை வெறும் வாணலியில் போட்டு நல்லா கைவிடாமல் வறுக்கணும். வாசம் வர்ற வரையும் வறுக்கணும். கை விட்டுட்டோன்னா அது அடியில் வந்து ப்ரௌன் ஆகிடும். அதனால அப்படி கரண்டியால் கிண்டிக்கிட்டே இருக்கணும் நல்லா வாசம் வர்ற வரையும். அது கொஞ்சம் அப்படி படபடன்னு வெடிக்கிற சவுண்டு வர்றச்ச அடுப்புலேருந்து இறக்கி ஆற விடணும். தேங்காய், மிளகா, பூண்டு, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும். நமக்கு எப்படி வேணுமோ அப்படி அரைச்சிக்கலாம். நைஸாக வேணும்னா நைஸாக, கொர கொரன்னு வேணும்னா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். வேணும்னா இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு தாளித்து கொட்டிக்கலாம். நான் சும்மாவே சர்வ் பண்ணியிருக்கேன். இதை வந்து இட்லியோட சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். தோசையோடையும் சாப்பிடலாம். இல்லை சாதத்தோடையும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த துவையல் சட்னியை போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொள்ளு வந்து ஹெல்த்தை வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல ஹெல்த் ரெசிபிக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.